சத்குரு துணை. நான் இங்கே ஒரு வருஷமாக தலைவருங்கிற முறையில் வந்துட்டுருக்கேன். நிறையா மக்கள் எங்கிட்ட நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அற்புதங்கள் நிகழுது. எப்படின்னா, நான் வந்து பார்க்குறப்பெல்லாம் இளம் பெண்கள் எனக்கு வந்து மிரக்கலாக சில விஷயங்கள் நடக்குது. அவங்க சொல்கிற கருத்தெல்லாம் பார்த்தா எனக்கு மெய்சில் இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குது, நான் இங்கே வந்துவிட்டு எனக்கு நல்ல வரன் கிடச்சிருக்குங்கிறாங்க. ஒருத்தர் தொழில் ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் இது உண்மையா அப்படின்னு பகுத்தறிவு, ஏன்னா நம்ம குருநாதரே சொல்லியிருக்காரு, அறிவு அறிவு சார்ந்த பகுத்தறிவு பார்த்தா அது உண்மை. ஏன்னா இப்படி ஒரு ஜீவ சமாதியில் இவ்வளவு மிரக்கல் நடக்கிறத, இது ஒரு பெரிய பரம்பொருள். இங்கே காலடி வச்சதே ஒவ்வொருத்தருக்கும் அவங்க மனித வாழ்க்கையில் அவங்களோட குடும்ப ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, நம்ம குருநாதர்கிட்ட வந்தவங்க எல்லாமே உடல் ரீதியாக நல்லா இருக்குதுங்க. அதுக்கு காரணம் ஒன்றும் இல்லை, சாமி அமைதியாக இருக்க சொல்றாரு, தன் குடும்பத்தை பார்க்க சொல்றாரு, தன் தொழிலை வந்து சிரத்தையாக செய்ய சொல்றாரு. ஸோ அது செஞ்சாவே ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு மன அமைதி வந்துடும். அதைத்தான் நம்ம குருநாதர் போதிக்கிறார். ஸோ இங்கே வந்த ஒவ்வொருத்தருக்கும் பல சிறப்புகள் நடக்குதுன்னு எல்லாமே சொல்றாங்க. நானும் அதை தன்னால் உணர்றேன். அது இது.